குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. எல்லோரிடமும் கொள்ள வேண்டும் அன்பு, அதற்கு இல்லை வரம்பு, அதை பயன் எதிர்பார்க்காமல் செலுத்தும் பண்பு மனிதனுக்கு சேர்க்கும் மாண்பு. இன்று மகாபெரிவா அன்பை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை தெய்வத்தின் குரல் வாயிலாக நமக்கு விவரிக்கிறார். மனித பிறவி எடுத்ததன் பயனே அன்பு செலுத்துவதுதான். அன்பு செலுத்துவதில் உள்ள ஆனந்தம் வேறு எதிலும் இல்லை. தனக்கென்று பொருள் சேர்ப்பதில், புகழ் சேர்ப்பதில், அலங்காரம் செய்து கொள்வதில் தற்காலிகமாக இன்பம் கிட்டலாம். ஆனாலும் இவற்றில் உள்ளம் நிறைவு பெறுவதில்லை. உள்ளத்துக்கு நிறைவான ஆனந்தம் அன்பு செலுத்துவதிலே உண்டாகிறது. அன்பு செலுத்தும் போது நமக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும், தேக சிரமம் வந்தாலும், பண செலவு ஆனாலும் இதெல்லாம் தெரிவதே இல்லை. அன்பின் ஆனந்தமும் நிறைவுமே இந்த துன்பத்துக்கெல்லாம் மேலாக தெரிகிறது. அன்பு செலுத்தாத வாழ்க்கை வியர்த்தமே. அன்பு செலுத்தும் போது துன்பமே தெரிவதில்லை என்கிறேன். ஆனால் கடைசியில் ஒரு நாள் அன்பு செலுத்தப்பட்ட வஸ்துவே நமக்கு பெரிய துன்பத்தை கொடுத்து விடுகிறது. நாம் ஒருவரிடம் அன்பு வைக்கிறோம், கடைசியில் ஒரு நாள் அவர் நம்மை விட்டு போய்விடுகிறார். அல்லது நாமாவது அவரை விட்டு ஒரு நாள் போகத்தான் போகிறோம். அப்போது ஐயோ நம்மிடமிருந்து போய்விட்டாரே என்றோ, அல்லது ஐயோ நாம் இவரை விட்டு போகிறோமே என்றோ பெரிய துக்கம் உண்டாகிறது. இத்தனை காலமாக அன்பு தந்த ஆனந்தமும் நிறைவும் கடைசியில் பொய்யாகி இந்த துன்பத்திலே முடிந்தது என்று மனசு கலங்குகிறோம். அன்பின் முடிவான பலன் துன்பம்தானா என்ற பெரிய சலிப்பு உண்டாகிவிடுகிறது. எத்தனைக்கெத்தனை அன்பு வைத்தோமோ அத்தனைக்கத்தனை துன்பம் பிரிவின் போது உண்டாவதை பார்க்கிறோம். அன்பே செலுத்தாமல் சுய காரியவாதியாகவோ அல்லது ஜடமாகவோ இருக்கிற ஜென்மாவே சிலாக்கியமானதோ என்று கூட தோன்றிவிடும். அப்படிப்பட்டவனுக்கு இந்த பிரிவு துன்பமே இல்லை அல்லவா? ஆனால் உண்மையில் சுய காரியவாதி பாபத்தைத்தான் மூட்டை கட்டுகிறான். அன்பு செய்தாலும் முடிவில் துன்பம். அன்பு இல்லாமல் இருந்தாலோ வாழ்க்கையில் ருசியே இல்லை. இப்படியானால் என்ன செய்வது? மாறாத மாளாத அன்பை உண்டாக்கிக் கொள்வதே வழி. நம்முடைய அன்புக்குரிய வஸ்து நம்மை விட்டு என்றும் பிரிந்து போகாததாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வஸ்து இருந்து அதனிடம் அன்பை வைத்துவிட்டால் நாமும் அதுவும் ஒரு நாளும் பிரிய போவதில்லை. எப்பொழுதும் ஆனந்தமாக நிறைவாக இருக்கலாம். அதாவது என்றும் மாறாமல் இருக்கிற ஒரே வஸ்துவான பரமாத்மாவிடம் அன்பை பூரணமாக வைத்துவிட வேண்டும். பரமாத்மா நம்மை விட்டு ஒருபோதும் நீங்குவதில்லை. நம் சரீரத்திலிருந்து உயிர் பிரிந்தாலும் பிரிகிற உயிர் பரமாத்மாவிடமிருந்து பிரியாமல் அவரிடமே கலந்துவிடும். அவரிடம் வைக்கிற அன்பே சாஸ்வதமாக இருக்க முடியும். அழியாத பரமாத்மாவிடம் அன்பாக இருக்க வேண்டும் என்றால் வேறு யாரிடமும் அன்பாக இருக்கக்கூடாதா? மற்ற எல்லோரும் என்றோ ஒரு நாள் நசிப்பவர்கள்தானே என்ற கேள்வி எழலாம். பரமாத்மாவிடம் அன்பை நாம் மேலும் மேலும் வளர்த்து கொண்டால் அவருக்கு வேறாக யாருமே இல்லை என்று தெரியும். மரணமடைகிற மனிதர்களாக எண்ணி அதுவரை யாரிடமெல்லாம் துக்கஹேதுவான அன்பை வைத்திருந்தோமோ அவர்களும் கூட இப்போது அழியாத பரமாத்மா ஸ்வரூபமாகவே தெரிவார்கள். இப்படி உலகம் முழுவதையும் பரமாத்மாவாகவே பார்த்து அன்பு செலுத்த வேண்டும். அப்போது நம் அன்பு ஒரு நாளும் துக்கத்துக்கு மூலமாக ஆகாமல் இருக்கும். எல்லோரையும் பரமாத்மா ஸ்வரூபமாக பார்த்து அன்பு செலுத்த முடியாவிட்டாலும் ஆத்ம குணம் நிறைந்த பெரியவர்கள், நல்ல ஞானமும் அருளும் நிறைந்த சத்குரு ஆகியோரை பரமாத்மாவாக கருதி அன்பு செலுத்துவது சுலபமாக முடிகிறது. அப்படிப்பட்டவர்களிடம் அன்பு செலுத்தி ஆத்மார்ப்பணம் செய்து விட்டால் போதும், அவர்கள் மூலமாக பரமாத்மா நமக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவார். நம் அன்புக்கு பாத்திரமானவர் மரணமடைந்தால் கூட பரமாத்மா வேஷம் போட்டுக்கொண்ட ஒரு சரீரத்துக்குத்தான் அழிவு உண்டாயிற்று, இப்பொழுது அந்த சரீரி பரமாத்மாவோடு ஒன்றாகிவிட்டார் என்ற ஞானத்தோடு பிரிவு துன்பத்துக்கு ஆளாகாமல் இருப்போம். நம் அன்பு கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே எந்நாளும் நிற்கும். ஈஸ்வரனிடம் சாதுக்களிடம் இந்த அன்பை அபியசிக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக சமஸ்த ஜீவராசிகளுக்கும் விஸ்தரிக்க வேண்டும். அதுவே ஜன்மா எடுத்ததன் பயன். உலகத்தில் நாம் காண்கிற அன்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். மகான்கள், யோகியர்கள், சத்தியசந்தர்கள், பரோபகாரிகள், ஞானிகள், அனுகிரக சக்தி வாய்ந்த உத்தமர்கள் ஆகியோரிடம் அவர்களது குணத்துக்காக அன்பு ஏற்படுகிறது. பந்துக்களுடனும் சிநேகிதர்களுடனும் சேர்ந்து பழகுவதால் அவர்களிடம் ஒரு விதமான அன்பு உண்டாகிறது. மூன்றாவது, ஒரு காரியத்துக்காக லாபத்துக்காக சிலரிடம் அன்பு வைக்கிறோம். உதாரணமாக, வியாபாரத்தில் சகாயம் செய்வார் என்பதற்காக ஒரு தணிகரிடம் அன்பு பாராட்டுகிறோம். சம்பளம் கொடுக்கிறார் என்பதால் எஜமானரிடம் அன்பாக இருக்கிறோம்.
இந்த மூவகை அன்பும் உண்மையானதல்ல, சாஸ்வதமானதல்ல. எஜமானர் நீ போய்விடு என்றால் உடனே நாம் போய்விடுவோம், நம் அன்பும் போய்விடும். பழகினவர்கள் தூரதேசம் போனாலோ காலகதி அடைந்தாலோ வேறு விதத்தில் அவர்களுடன் பழக்கம் போய்விட்டாலோ நாளடைவில் அன்பு போய்விடுகிறது. முதலில் பிரிவின் போது அழுகை அழுகை, அப்புறம் எப்படியோ மறைந்து விடுகிறது. உண்மையான அன்பானால் அந்த அழுகை என்றைக்கும் அப்படியே தானே இருக்க வேண்டும். உத்தம புருஷர்களான மகான்களிடம் வைக்கும் அன்பு கூட நிரந்தரமில்லைதான். மகான்களிடம் உத்தம குணம் குறைந்தால் அல்லது குறைந்ததாக நமக்கு தோன்றினால் போதும், அவரிடம் வைத்த அன்பு குறைந்து விடுகிறது. மூவகை அன்பும் காரணத்தால் ஏற்பட்டது, எனவேதான் அவை நிரந்தரமாக இருக்கவில்லை. இப்படியெல்லாம் எக்காரணமும் இன்றி பிரியமாக இருப்பதுதான் உண்மையான அன்பு. ஒருவர் நம்மிடம் நெருங்கி பழகாவிட்டாலும் சரி, அவருக்கு ஆத்ம குணங்களும் அனுகிரக சக்தியும் இல்லாவிட்டாலும் சரி, அப்போதும் நாம் அவரிடம் மாறாத அன்பு வைத்தால் அதுவே உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட அன்பு யாருக்காவது இருக்கிறதா? ஒரே ஒருவருக்கு இருக்கிறது, அவர்தான் சுவாமி. சுவாமிக்கு நம்மிடம் இருக்கும் அன்புக்கு ஒரு காரணமும் இல்லை. காரணத்தை அவர் பாராட்டுவதாக இருந்தால் நமக்கு ஒரு வேளை சோறு கூட போட மாட்டார். நம் பிழைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு நம்மை இந்த மட்டும் காப்பாற்றுபவர் அன்புமயமான பரமேஸ்வரனே. இந்த பரமசிவ அன்பின் திரிபே உலகில் காணும் மூன்று வகை அன்புகளும். அந்த காரணமற்ற பரமசிவ அன்பை நாமும் அபியசிக்க வேண்டும். தப்பு செய்பவன் என்று காரணம் பார்த்து நாம் ஏன் ஒருவனை வெறுக்க வேண்டும்? நாமே தப்பு செய்கிறோமே, அப்போது நம்மை நாமே உதறி தள்ளுகிறோமா? அப்படியே மற்றவர்களிடம் இருக்க வேண்டும். மகா பாபிகளிடம் அன்பு இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அவனிடமே அதிக அன்பு வைக்க வேண்டும். நாம் தப்பு செய்வது போலவே இவனும் செய்கிறான், இவன் மனம் இவனை இப்படி தூண்டுகிறது, அந்த மனதை நல்லதாக்க முயற்சி பண்ணுவோம் என்று நினைக்க வேண்டும். ஈஸ்வர கிருபையால் அனுகிரக சக்தி பெற்றிருப்பவர்கள் அதை கொண்டு பாபியிடம் உள்ள பாபங்களை நிவிருத்தி பண்ணுவதையே முக்கியமாக கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் ஒரே ஒரு மனிதனிடம் காரணமில்லாத தூய அன்பை வைக்க பழகிவிட்டால் பின்னால் அதுவே நம்மை அன்புமயமாக்கி அந்த அன்பை எல்லோரிடத்திலும் பரப்ப உதவி புரியும். குருவிடம் இவ்விதம் பயன் எதிர்பாராமல் பூரண அன்பு வைக்க பழக வேண்டும் என்பது பெரியோர் ஏற்படுத்தியுள்ள விதி. குருவிடம் காரணம் பார்க்காமல் வியாஜம் இல்லாமல் அன்பு செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். பின்பு அந்த அன்பு தருகிற ஆனந்தத்தில் பழகி பழகி லோகம் முழுவதும் குருவாக நினைத்து சமஸ்த பிராணிகளிடமும் காரணமில்லாத சமமான அன்பு செலுத்த வேண்டும். லோகம் முழுவதும் அன்பை நிரப்பினால் அதுவே ஆனந்த நிலை, அதுவே பரிபூர்ண நிலை, அதுவே பரமசாந்தி.
என்று மகாபெரிவா அழகாக அன்பு செலுத்தும் முறையை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறார். இப்பொழுது அன்பை பற்றி ஒரு சிறிய கதையை உங்களிடம் கூறுகிறேன். ஒரு நாள் ஒரு குருவும் அவரது சீடனும் குளக்கரையில் அமர்ந்திருந்தார்கள். சீடன் பல கேள்விகளை குருவிடம் கேட்டுக்கொண்டிருந்தான். குருவும் நிதானமாக பதிலளித்து கொண்டிருந்தார். குருவே, சுயநலமிக்க அன்பிற்கும் சுயநலமில்லாத அன்பிற்கும் வித்தியாசம் என்ன? எனக்கு கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களேன் என்றான். குரு சீடனுக்கு பதிலை எப்படி விளக்குவது என்று சத் சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒரு இளைஞன் குளக்கரையில் தூண்டிலை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் அருகில் கூடையில் அவன் பிடித்து போட்ட மீன்கள் துடித்து கொண்டிருந்தது. குரு அந்த இளைஞனிடம் பேச்சு கொடுத்தார். தம்பி, மீன் என்றால் ரொம்ப பிடிக்குமோ என்றார். அவனும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். பிடித்து வைத்த மீன்களையெல்லாம் இன்றிரவு என் மனைவியை சமைக்கச் சொல்லி ஒரு பிடி பிடிக்கப் போகிறேன். உங்களுக்கு வேண்டுமானால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். குளத்தில் நிறைய மீன் கிடைக்கிறது என்றான். குருவோ, எனக்கு வேண்டாம் தம்பி என்று புன்சிரிப்புடன் கூறி மறுத்துவிட்டார். நடப்பதையெல்லாம் சீடன் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞனும் சற்று நேரத்தில் மீன் பிடித்துவிட்டு கிளம்பிவிட்டான். ஒரு வயது முதிர்ந்த பெரியவர் குளக்கரையை நோக்கி வருவதை குரு பார்த்துவிட்டார். அவர் கையில் ஒரு வெள்ளை நிற பை இருந்தது. குரு அதை உற்று பார்த்தார். அது பையின் நிறமல்ல, அதில் இருக்கும் பொறியின் நிறம் என்பதை புரிந்து கொண்டார். அந்த பெரியவர் குளக்கரையில் வந்து அமர்ந்தார். பையில் இருந்த பொரியை எடுத்து தண்ணீரில் தூவினார். நூற்றுக்கணக்கான மீன்கள் பொறி இருக்கும் இடத்தை எறும்புகள் போல மொய்த்தன. குரு அவரிடம் பேச்சு கொடுத்தார். என்ன பெரியவரே, மீன் என்றால் ரொம்ப பிடிக்குமா என்று சற்று முன் அந்த இளைஞனிடம் கேட்ட அதே கேள்வியை பெரியவரிடம் கேட்டார். பெரியவரும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். நேரம் கிடைக்கும் போதுமெல்லாம் இங்கு வந்து இங்குள்ள மீன்களுக்கு உணவளிப்பேன் என்றார். அவரிடம் பேசி முடித்துவிட்டு சீடனின் பக்கம் திரும்பினார் குரு. பார்த்தாயா, இருவரும் மீனின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பது அவர்கள் மீன் என்றால் உயிர் என்று கூறும்போதே தெரிந்திருக்கும். அந்த இளைஞன் மீன்களை ருசி என்னும் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டான். அவன் தன்னுடைய சந்தோஷத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினான். ஆனால் அந்த பெரியவர் மீன்கள் பசியாறுவதற்கு சுயநலமில்லாமல் உணவளித்தார். இருவருக்கும் மீன் பிடித்திருக்கிறது. ஆனால் இருவரின் நோக்கம் வேறு. மொத்தத்தில் அன்பில் சுயநலம் இருந்தால் அது அன்பே இல்லை. சுயநலமில்லாத அன்புதான் உண்மையானது, நிரந்தரமானது என்று குரு சீடனுக்கு புரிய வைத்தார். இப்பொழுது அன்பை பற்றிய திருக்குறளை பார்ப்போம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
இதன் பொருள், அன்பிற்கும் கூட பிறர் அறியாமல் தன்னை மூடி வைக்கும் கதவு உண்டா? இல்லை. தம்மால் அன்பு செய்யப்பட்டவரின் துன்பத்தை காணும்போது வடியும் கண்ணீரே அன்பு உள்ளத்தை காட்டிவிடும் என்று அழகாக வள்ளுவர் அன்பின் தன்மையை எடுத்துரைக்கிறார். இப்போது ஸ்கந்தகுரு கவச வரிகளை பார்க்கலாம். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம். அன்பிலாத இடம் அங்குமிங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா என்ற இந்த வரிகள் மூலம் அன்பே இறைவன், இறைவனிடம் செலுத்தும் அன்புதான் உண்மையான அன்பு என்பதை உணர்ந்து அந்த அன்பை சகல ஜீவராசிகளிடம் செலுத்தி இந்த உலகமே இறை அன்புதான் என்பதை உணர்ந்து இந்த நவீன இயந்திர உலகத்தில் நம்மை ரட்சிக்கும் ஒரே வஸ்து அன்புதான், அதனால் மட்டுமே நிறைவும் ஆனந்தமும் பெற முடியும் என்பதை உணர்த்திய மகா பெரிவாளின் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.